ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel Sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
முருகன், கந்தன், கதம்பன், குமரன், வேலன், தண்டாயுதபாணி, பாலசுப்பிரமணியம் எல்லாம் ஒன்று தான். 108 பெயர்கள் திருவாரூர் அழுக்கு சுவாமிகளுக்கு இருக்குது. ஞான இந்திரன், யோக இந்திரன், தப இந்திரன், சத்திய இந்திரன், அன்னதான இந்திரன், 108 அமைப்புகளுக்கு அவரை தலைவராக வைத்து அழகு பார்க்கிறோம். இந்த சமாதி 23.5 டிகிரி சாஞ்சிருக்குது. இந்த அமைப்பே ஈர்ப்புக்குரிய ஒன்று. பக்கத்துல பெருமாள் சுவாமி மலை என்கின்ற ஆனைமலை சாரல் ஒரு பெரியோரு லிங்கம் போல இருக்கிறது. லிங்கத்தை ஆலயத்தில் ஏன் பதிக்கிறார்கள் என்றால், எங்கெல்லாம் கூம்பு வடிவத்தில் ஒன்று இருக்கிறதோ அந்த இடத்தில் பிரபஞ்ச மகாசக்தி கொட்டி நிற்கும். ரொம்ப காலமா சோகமான நிகழ்வுகளே நல்லதே நடக்கல. ராஜராஜ சோழனுடைய ஆட்சியில கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ராஜராஜ சோழன் மரணத்தை தழுவுவதற்கு முன்னாலே அமங்கலமான காரியங்கள் நிறைய நடைபெற்றன. ராஜராஜ சோழன் மறைந்து விடுகிறார். இப்போ அமங்கலமான காரியங்களே சோழ சாம்ராஜ்யத்தில் நடக்கிறதுன்னு சொல்லி போட்டு தன்னுடைய அரச சபையில் உள்ள அறிஞர்கள், ஞானிகள் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு, ஏன் இந்த மாதிரி அமங்கலமான காரியங்களே நடக்குது, சோழ நாடு எப்படிப்பட்ட நாடு, ஏன் இப்படி இருக்குது, இது எப்படி விஸ்தரிக்கிறதுன்னு கேட்கிற போது,
ஐயா சத்தியேந்திர சித்தர், அழுக்கு சுவாமிகள், சித்தயோகி மகாகுரு இவங்க 3 பேரும் ஒரே ஆள் தான் சொன்னீங்க, அது உண்மைதாங்களா எப்படிங்க?
உண்மைதானுங்க ஐயா. அதாவது சத்தியேந்திரர் என்பது சத்தியத்தின் தலைவர், அழுக்கு சுவாமிகள் என்பது அவருடைய பெயர் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அழுக்கை எழுத்து கொடுத்ததால் alukku swami, பாம்போடு விளையாடியதால் பாம்பாட்டி siddhar, மூக்குப்பொடி போட்டதால் மூக்குப்பொடி siddhar, விசிறி வைத்ததால் விசிறி சுவாமிகள், மூட்டை வைத்திருந்ததால் மூட்டை சுவாமிகள், மிளகாய் பொடி பூசினதுனால மிளகாய் siddhar. இப்படி காரண பெயர்கள் தான் ஒவ்வொரு சித்தருக்குமே இருக்குமே தவிர ஏன் உண்மையான பெயர் அதுவல்ல. இப்போ முருகன், கந்தன், கதம்பன், குமரன், வேலன், தண்டாயுதபாணி, பாலசுப்பிரமணியம் எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒரே பேர் தான். அது மாதிரி 108 பெயர்கள் திருவாரூர் அழுக்கு சுவாமிகளுக்கு இருக்குது. ஞான இந்திரன், யோக இந்திரன், தப இந்திரன், சத்திய இந்திரன், அன்னதான இந்திரன், இப்படி 108 இந்திரர் படைப்புகளை 108 அமைப்புகளுக்கு அவரை தலைவராக வைத்து அழகு பார்க்கிறோம். அதுல சத்தியேந்திரர் யாருன்னு கேட்டீங்கன்னா, திருவாரூர் அழுக்கு சுவாமிகள் பால பருவத்தை தாண்டிய பிறகு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை உருமால் போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தார். அந்த தோற்றம் தான் சத்திய ரூபம். இதுதான் அந்த சத்தியரூபம், சத்தியத்தின் தலைவர் சத்தியேந்திரர், அவரும் அழுக்கு சுவாமிகள் தான். இந்த நிலைக்கு அப்புறம் பரவச நிலை அடைந்தார். எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோமணத்தை கட்டிட்டு அர்த்த பத்மாசனம். பத்மாசனம் என்பது இரண்டு காலும் மேலே வச்சிருப்பாங்க. அர்த்த பத்மாசனம்னா அதுல பாதி நிலை, ஒரு காலை மேலே வச்சுட்டு இன்னொரு காலை கீழே வச்சு ஒரு அடி தூக்கி வச்சுக்கிட்டு கையில மகா இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு வலது திருக்கரத்தை இடது திருமேனியின் மேலே வச்சிருப்பாங்க. ஐயா அபயம் அப்படின்னு சொன்னா அப்படி எடுத்து கொடுப்பார் அழுக்க. அது அழுக்கல்ல, நவபாசானத்தையும் மிஞ்சும் ஔஷதம். அது வந்து சித்தர்களின் தலைவர் சித்த இந்திரன். இந்த சத்தியேந்திரருக்கு முருகனுடைய ஆடையை போடுறோம். ராஜ அலங்காரத்துல பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். அழுக்கு சுவாமிகள் முற்றும் துறந்த முருகனை போல ஆண்டியாய் நின்ற கோலத்தை எப்படி ராஜ அலங்காரத்தோடு பார்க்கிறார்களோ இவரை அது மாதிரி பார்க்கணும்னு நினைச்சோம். ஏன்னு கேட்டா இவர் கொடுத்த யோகம் மகாராஜ யோகம். மகாராஜ யோகம் என்பது முத்திரை. முத்திரையை உலகுக்கு வடிவமைத்து கொடுத்ததால், மகாராஜ யோகத்தை கொடுத்ததால் மகாராஜா அலங்காரத்தில் அவரை பார்க்க வேண்டும் என்று நானும் எனது குருநாதரும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் அமர்ந்து இந்த சத்தியேந்திரருடைய வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை உருமால் கட்டிய அந்த படத்தை மதுரை மீனாட்சி அம்மனுடைய தங்க தாமரைக்குள் அவரை உட்கார வச்சு முருகனுடைய ஆடைகளை அவருக்கு செட்டப் பண்ணி மகா குருவாக மகாராஜா அலங்காரத்தில் வச்சிருக்கோம். ராஜ அலங்காரமும் பரவச ரூபமும் சத்திய ரூபமும் மூன்று வடிவங்களில் திருவார் திரு அழுக்கு சுவாமிகளை தரிசனம் பார்க்க வேண்டும் என்றால் அது ஆனைமலை சத்தியேந்திர சித்தர் பீடத்திற்கு வந்தால் மட்டும்தான் முடியும். மூன்று பேரும் ஒருவரே. இதை பார்த்த உடனே மூணு பேர் மூணு பேர் வெவ்வேறுன்னு நினைப்பாங்க. மூன்று பேரும் ஒருவர் தான். இது கடைசி 2 ஆண்டுகள் இருந்த தோற்றம் பரவச நிலை. பால பருவத்தை தாண்டியதிலிருந்து பரவச நிலை அடை வரைக்கும் இருந்த தோற்றம் இது. மகாராஜ யோகமாகிய முத்திரை தியானத்தை கொடுத்ததால் மகாராஜ அலங்காரத்தில் இருக்கிறார். இந்த மூன்று வடிவங்களில் திருவார் திரு அழுக்கு சுவாமிகளை அழகு பார்க்க வேண்டும் தான் அந்த மூன்று வடிவத்திலையும் அங்க சிலை செஞ்சு சமாதியிலேயே வழிபடுறோம். அவர் மேல மூலிகை தீர்த்தத்தை பொதுமக்களே வந்து பூஜை பண்ணி விட்டாங்கன்னா பாப சாப தோஷ தடைகள் நீங்கும். அப்படிப்பட்ட இந்த இடத்துல பிரமிடு 45 டிகிரிக்கு பண்ணியிருக்கோம். இந்த சமாதி 23.5 டிகிரி சாஞ்சிருக்குது. இந்த அமைப்பே ஈர்ப்புக்குரிய ஒன்று. பக்கத்துல பெருமாள் சுவாமி மலை என்கின்ற ஆனைமலை சாரல் ஒரு பெரியோரு லிங்கம் போல இருக்கிறது. லிங்கத்தை ஆலயத்தில் ஏன் பதிக்கிறார்கள் என்றால், எங்கெல்லாம் கூம்பு வடிவத்தில் ஒன்று இருக்கிறதோ அந்த இடத்தில் பிரபஞ்ச மகாசக்தி கொட்டி நிற்கும். இந்த மலையை சுற்றிலும் பிரபஞ்ச மகாசக்தி கொட்டி நிற்பதால் இந்த இடம் ஈர்ப்புக்குரியதாயிற்று. 23.5 டிகிரி இயற்கையாகவே கிடைத்தது. 45 டிகிரி நாம் செயற்கையாக செய்த பிரமிடு இருக்கிறது. சமாதி, 18 siddhargal, உலகமே திரும்பி பார்க்கும் ஒரு மையமாக இங்கு இருக்கிறது. அழுக்கு சுவாமிகள் மூன்று வடிவத்தில் காட்சி கொடுக்கிறார். ஸ்ரீ ஸ்ரீ ரெண்டி சுவாமிகள் இந்த சித்த மகா சமாதியில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். பிரபஞ்ச மகாசக்தி கூம்பு வடிவத்தில் எதையெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பஞ்சபூத ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். பஞ்சபூத ஆற்றல் நிறைந்த இடங்களே ஈர்ப்புக்குரிய இடங்கள். இந்த இடம் இயற்கையாகவே பிரபஞ்ச மகாசக்தியினுடைய ஆற்றல் அந்த மலைச்சாரல்ல விழுந்திருக்குது. அந்த இடத்துல இந்த இடத்துல ரெண்டு சுவாமிகளினுடைய சமாதியும் 18 சித்தர்களினுடைய இந்த கோவிலும் இருக்கிறது. அதுல முதல் 9 சித்தர்கள் தான் அகத்தியர், திருமூலர், போகர், பாம்பாட்டி, கருவூரார், புலிப்பாணி, பதஞ்சலி, சிவவாக்கியர், சட்டைமணி. இந்த 9 சித்தர்களுடைய ஒளி தேகங்கள் தான் பஞ்சபூதத்தில் நெருப்பின் அவதாரமாக தோன்றியவர். வாழ்ந்த காலம் குறைவு, ஆனால் சாதித்தது உலகளவு. இன்றும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டிலெல்லாம் இவருடைய புகழ் இருக்கிறது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய சித்தர்கள் கோரக்கர், அழுகணி, காலங்கி, கும்பமுனி, தன்வந்திரி, கொங்கணர், இடைக்காடர், குதம்பையர், தேரையர். இந்த 9 சித்தர்களும் சோழ மண்டலத்திலே கரூருக்கு பக்கத்தில் நெரூர் என்கின்ற சதாசிவ பிரம்மம், அவருக்குள்ள 9 சித்தர்கள் இருக்கிறாங்க. பிரம்மம் என்கின்ற பெயரை கொண்டவர்கள் 2 பேர் தான். திரு அழுக்கு சுவாமிகள், அழுக்கப்ப பிரம்மம், மகா பிரம்மம், சதாசிவ பிரம்மம். இந்த 2 பேருக்கு தான் பிரம்மம். பிரம்மம் என்றால் இறைக்கு ஒப்பானவர்கள் என்று பெயர். இறை ஆற்றலுக்கு ஒப்பானவர்கள் இந்த உலகத்துல வேற யாரும் கிடையாது, இந்த 2 பேர் தான். இது இல்லாம ராமதேவர், நந்தி தேவர், மச்சமுனி, சுந்தரானந்த, கமலமுனி, சுந்தரானந்தர், வான்மீகர், புலஸ்தியர், புன்னாக்கீசர், அகப்பே சித்தர், காகபுஜண்டர், வாமதேவர், எக்கச்சக்கமா இன்னும் சித்தர்கள் இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் வாழ்ந்த காலத்தினுடைய அடிப்படையில இவர்கள் தான் 18 சித்தர்கள் என்று அறுதியிட்டு நாங்க பிரிச்சு வச்சிருக்கோம். அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை படித்து ஸ்தபதிகளுக்கு சொல்லி இப்படியெல்லாம் இருக்கணுங்கிற கோணத்துல பண்ணியிருக்கோம்.
ஐயா, ராஜ பரிவார பூஜை அப்படின்னா என்னங்க?
ராஜ பரிவாரங்கள் என்பது ஒரு அரண்மனையில அந்த ராஜாவசம் யானைப்படை, குதிரைப்படை, காளைப்படை, வீரர்கள், போர்ப்படை வீரர்கள், காலாட்படை என எல்லாம் இருக்கும். வெண்கோல், செங்கொற்றம் இவையெல்லாம் சேர்ந்ததுதான் ராஜ பரிவாரங்கள். ஒரு மன்னன் ஒட்டுமொத்த சரணாகதி அடைகிற போது அத்தனையும் கொண்டு வந்து நிறுத்தி பரிவாரத்தோடு வர்றாங்கிறது யானை, குதிரை.
பரிவாரத்தோட வராரு அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர தினத்தன்று முப்படைகளும் அனுபவிக்கும், முப்படைகளும் அணிவகுத்து வீறு நடை போட்டு வருவார்கள். இன்னைக்கு பிரதமர், ஜனாதிபதி, இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் மன்னர்கள் தானே. அவர்களிடம் இருந்தது குதிரைப்படையும் காலாட்படையும் யானைப்படையும் தான். ஸோ அப்படிப்பட்ட ராஜ பரிவாரங்கள் ராஜராஜ சோழனுடைய வம்சத்துல எப்பொழுதுமே அமங்கலமான காரியங்கள், துர்மரணங்கள் இப்படியே தான் நடைபெற்று கொண்டிருந்தது. ரொம்ப காலமா சோகமான நிகழ்வுகளே, நல்லதே நடக்கல. ராஜராஜ சோழனுடைய ஆட்சியில கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் மரணத்தை தழுவுவதற்கு முன்னாலே அமங்கலமான காரியங்கள் நிறைய நடைபெற்றன. ராஜராஜ சோழன் மறைந்து விடுகிறான். அவருக்கு ஒரு பொண்ணு, ஒரு பையன். பொண்ணோட பேரு குந்தவை, பையனோட பேரு ராஜேந்திர சோழன்.
ராஜேந்திர சோழன் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாங்க. இப்போ அமங்கலமான காரியங்களே சோழ சாம்ராஜ்யத்தில் நடக்கிறதுன்னு சொல்லி போட்டு தன்னுடைய அரச சபையில் உள்ள அறிஞர்கள், ஞானிகள் எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு, ஏன் இந்த மாதிரி அமங்கலமான காரியங்களே நடக்குது, சோழ நாடு எப்படிப்பட்ட நாடு, ஏன் இப்படி இருக்குது, இது எப்படி விஸ்தரிக்கிறதுன்னு கேட்கிற போது, சோழ நாடு மீண்டும் தலைக்க வேண்டும் என்று சொன்னால் சித்தர்களினுடைய சாபத்திலிருந்து விடுதலையாக வேண்டும். நீங்க இது போல ஒரு கோவிலை ஜெயங்கொண்டத்துல கட்டுங்க. அந்த கோவில் கும்பாபிஷேகம் பண்ற போது 18 சித்தர்களுக்கு மலர்பந்தல் அமைத்து உங்களுடைய ராஜ பரிவாரங்களோடு போய் அவங்கள சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு அந்த வெண்கொற்றம், செங்கோல், யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாம் சரணடைஞ்சு நீங்க வணங்குனீங்கன்னா, அந்த 18 கலசங்களில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து கும்பாபிஷேகம் நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களை பிடித்த சாபம் தீர்ந்ததுன்னு சொன்னாங்க. பஞ்சமானுஷ சாபம், மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம். இது அரசன் முதல் ஆண்டி வரை எல்லாருக்கும் இருக்கும். அதனாலதான் ராஜேந்திர சோழனுடைய வம்சத்துக்கு அது வந்திருந்தது. அவர் கண்டுபிடிச்சார். அறிஞர்கள் சொன்னதை போலவே கோவிலை கட்டினார். கும்பாபிஷேகத்துக்கு பதிலாக 18 சித்தர்களுக்கு மலர் பந்தல் அமைத்து கும்பங்களை ஸ்தாபிதம் செய்து அந்த கும்ப கலச நீரை ஆலயத்தின் மேல கலசங்களுக்கு விட்டான். எப்பொழுது இந்த 18 சித்தர்களை ராஜ பரிவாரங்களோடு சேர்ந்து வழிபட்டானோ பாப சாப தோஷங்கள் நீங்கியது, பஞ்சமானுஷ சாபங்கள் அகன்றது, அவனுக்கு வெற்றி உருவானது. அது வெற்றி சோழ சாம்ராஜ்யத்தை விஸ்தரிக்க செய்தது. கங்கை வரைக்கும் சோழ நாடு தென்னகத்தில் இருக்கு, கங்கை வடநாட்டில், அது வரைக்கும் போரிட்டு வென்றான். அதனால கங்கை கொண்ட சோழபுரம்னு இன்னைக்கும் அந்த பேர் இருக்கு. ஜெயங்கொண்டத்துக்கு இன்னொரு பேர். அதே போல கடல் கடந்து போனா மலேசியாவின் ஒரு பகுதி கடாரம், கடாரம் கொண்டான், கடாரம் வென்றான் என்ற ஒரு பெயரும் உண்டு. ராஜேந்திரன் இலங்கைக்கு வர்றான்னு சொன்ன உடனே இலங்கை மன்னர் கப்பம் கட்ட ஆரம்பிச்சிட்டார். இப்படியாக சோழ நாடு 18 சித்தர்களுக்கு வழிபாடு ராஜேந்திர சோழனால் செய்யப்பட்ட அந்த வழிபாட்டின் காரணமாக தலைத்தது, மேலோங்கியது, செல்வம் கொளித்தது, சோழ நாடு சோறுடைத்து என்கின்ற அந்த பெயரும் வந்தது. அப்படிப்பட்ட இந்த சித்தர்களுடைய வழிபாடு 1000 வருடங்களாக மறைந்து போனது. 18 சித்தர்களுக்கு உலகத்திலேயே தனிப்பெரும் கோவிலை அமைத்து இந்த வழிபாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆலயம் மேற்கு தொடர்ச்சி மலையில ஆனைமலை சாரல்ல இதை அமைச்சு 18 சித்தர்களுக்கு உலகத்திலே தனிப்பெரும் கோயிலாகவும், ஆண்டுக்கு ஒரு முறை சத்யேந்திரனுடைய மிருகசீரட நட்சத்திரம் வருகிற போது ராஜேந்திர சோழன் செய்த இந்த ராஜ பரிவார பூஜை, அலங்கரிக்கப்பட்ட யானை, அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், அலங்கரிக்கப்பட்ட காளைகள், ஊர் மக்கள், கும்பங்கள், 18 சித்தர்களுக்கு உண்டான கும்பங்கள், மாவிளக்கு, முளைப்பாரி, அது போன்று 108 வாத்தியங்கள் என மிக பிரம்மாண்டமாக 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஊர்வலம் வரும். அப்படி ஊர்வலமாக வந்து இந்த இடத்துல இரவு கும்பங்களை ஸ்தாபித்து அடுத்த நாள் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒட்டுமொத்தமா யானை, குதிரை, காளை, வெண்கொற்றம் செங்கோல் அத்தனையும் சரணடைஞ்சு சித்தர்களை வணங்கணும்னா அந்த இடத்துல இருந்தாலே யாரெல்லாம் கால் பதித்தார்களோ அத்தனை பேருடைய பாப சாப தோஷ தடைகள் நீங்கும், வெற்றி மேல வெற்றி உருவாகும். ஒவ்வொரு வருடமும் இந்த பூஜைக்கு வர்றவங்க வெற்றி கனிகளை பறித்து அடுத்த ஆண்டு பல நூறு மக்களை சேர்த்து வந்து கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel Sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.